தலைவன் வந்துட்டாயா, தலைவன் வந்துட்டாயா.
இருந்தா எப்படி இருந்திருக்கும் சின்ன கற்பனை.
சார் நீங்க ஒரு சிவ பக்தர் சார். அதாவது நம்ம அகோரி அப்படின்னு சொல்லுவோம்ல, அதாவது ஏற்கனவே அகாண்டால நீங்க வந்து வெரி பவர்ஃபுல்லா ஒரு சீன் பண்ணிட்டீங்க. இப்ப அகாண்டா 2ல அதை விட பவர்ஃபுல்லா காட்டும். ஸோ நீ ஒரு மாஸ், மிகப்பெரிய ஒரு மிரட்டலான மிருகத்தனமான ஒரு அகோரி சார். நீங்க அப்படியே நடந்து வந்துகிட்டு இருக்கீங்க, எதிரியெல்லாம் அப்படியே கன் எடுத்துக்கிட்டு அப்படியே உங்களை துரத்திக்கிட்டு வர்றாங்க சார். உங்களுக்கு எதிராப்புல அடிக்கிற ஓடி வர்றாங்க சார். ஏன்றாது கையில கன்னு இருக்கும்போது அவன் என்ன நோக்கி ஓடி வரணும், அவன் கண்ணில் சுடணுமா இல்லையா என்ன? இது லாஜிக் மிஸ்டேக் இல்லையா? ஆடியன்ஸ் கேட்க மாட்டானா? அதுதான் சார். நீங்க யாரு சார்? நீங்க யாரு? Balaiyya, God of masses. எதிரியில இருக்கவனுக்கு எதிரியாவே இருந்தாலும் மூளை வேலை செய்யாது. கையில கன்னே இருந்தாலும் உங்களை அடிக்கணும்னு தான் ஓடி வர்றான். ஏன்னா அவனுக்கு தெரியும் துப்பாக்கி குண்டெல்லாம் உங்களை ஒண்ணும் பண்ணாதுன்னு. அவன் அப்படியே வர்றவனை உங்க திருசூலத்தால் அப்படியே சுத்தி அடிச்சு அப்படி பறக்க விடுறீங்க. அப்படியே நீங்க சூளத்தை வந்து சுத்தி சுத்தி அடிக்கிறீங்க சார். அதாவது நீங்க சுத்தல சார், கழுத்துல உங்க சூளத்தை அப்படி சுத்தி விடுறீங்க. அது அப்படியே கிருட்டு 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 கிருட்டுன்னு உங்களை நோக்கி துப்பாக்கியோட ஓடி வர்ற ஒவ்வொருத்தரும் அப்படியே சரக்கு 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 சரக்குன்னு விட்டது. அப்படியே எரிமலை வெடிக்க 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 நீங்க ஒரு மிதி மிதிச்சு மொத்தம் அனல் கறக்க அனல் கக்க அப்படியே அகாண்டா 2 அப்படின்னு போடுறான் சார். அப்படியே காட் ஆஃப் மேசஸ் பாலையா அப்படின்னு போடும்போது சும்மா அனல் தெறிக்குது சார் தேட்டரு. டீசர் பாருங்க, டீசர் பாருங்க, எப்படி அள்ளி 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 ஆடியன்ஸ் கொண்டாடுவான் சார். எவனாவது இந்த லாஜிக் கொஸ்டின் கொண்டாடினா உங்க ஃபேன்ஸே எக்ஸ்பிளைன் பண்ணுவான் சார். படத்துல கரெக்டான ஏதாவது ஜஸ்டிஃபிகேஷன் இருக்கும்டா, பொறுத்து இருந்து பாருங்கடா அப்படின்னு சொல்லுவான் சார். நீங்க பாருங்க சார், உங்களுக்கு இருக்கு சார். சார் சார் ஐயோ எனக்கு என்ன சொல்றது தெரியல. நீங்க பண்ணுங்க சார், ஆடியன்ஸ் ஏத்துப்பா சார், உங்க ஆடியன்ஸ் ஏத்துப்பா சார். அவெஞ்சர்ஸ்ல ஹல்க் பண்ணும்போது, அயன்மேன் பண்ணும்போது, ஸ்பைடர்மேன் பண்ணும்போது கை தட்டினான்ல, ஹாலிவுட்காரன் தட்டினா நமக்கு ஹாலிவுட்ல இருக்க கோலிவுட் அவெஞ்சர் நீங்க தான் சார். நீங்க பண்ணுங்க சார். சரி, நான் பண்றேன், உங்களுக்காக பண்றேன், என் ஆடியன்ஸ்க்காக, என் ஃபேன்ஸ்க்காக பண்றேன்.
டைகர் கா ஹுக்கும்.